ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக களத்தில் நிற்காது சரியா தவறானா?
தவறு தான். நிக்கணும், நின்றா தானே தெரியும் என்ன பலம் இருக்கா, அனைத்து அதிமுகவுக்கு என்ன பலம் இருக்கு, என்ன திமுகவுக்கு என்ன பலம் இருக்குன்னு நின்றா தானே தெரியும். நிக்காமே பயந்து பயந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க அவங்க ஜெயிச்சிருவாங்கன்றது ஒரு தவறான ஒரு கருத்து. அதாவது தோத்து போது, அதாவது பயப்படுறதுக்கு இது ஒரு ஒரு உதாரணம், அவ்வளவுதான்.
தொடர்ந்து தோல்வியை சந்திச்சனால இந்த முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே திமுக தான் சப்போர்ட்டா இருக்காங்க. முக்கால்வாசி மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக, அதாவது நல்ல திட்டங்கள்லாம் அதாவது செயல்படுத்தியிருக்காரு. அதனால மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாலே திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
பிஜேபிக்கு பின்னால் சீமான் நிற்பதால் அவர்களை விட்டு கொடுத்து விட்டாரா எடப்பாடியா நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படிதான் எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு. ஆமா, பிஜேபியோட உள்நோக்கம் கூட இது இருக்கலாம். சீமானை நிப்பாட்ட வச்சு இது மூலியமா ஓட்டு பெறலான்னு. ஆனா சீமானுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது, பூஜ்ஜியம் தான். அவர் எப்பவுமே சைக்கோ மாதிரி பேசுறாரு, திடீர்னு சைக்கோ மாதிரி பேசுறாரு, திடீர்னு வேற மாதிரி பேசுறாரு. அதனால மக்கள் எப்பவுமே அவர் கூட நிக்க மாட்டாங்க. எல்லோரும் விலகி நிற்கிறாங்கன்னா அதை ஒன்னா சேர்ந்தா கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பூஜ்ஜியம் தான். மக்களுடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க அவங்க கூட்டணிக்கு எப்பவுமே ஓட்டு இல்லை. அதான் வழக்கு.
சரிங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை நடக்கும்போது அவங்க என்ன பண்ணா அந்த இதுல மீள முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன பண்ணணும்னா நல்ல வாக்குறுதி கொடுக்கணும். எலெக்ஷன் நிற்கும் போது நல்ல வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்து அதை செயல்படுத்தினா கண்டிப்பா மக்கள் ஓட்டு போடுவாங்க.
அதாவது இப்போ ஆளுங்கட்சி வந்து திமுக, அதனால வந்து இப்போ அதிமுக வந்து களத்துல நின்னாக்கா இப்போ அவங்க வந்து கூட்டணிலாம் உடஞ்சி போச்சு. அவர் எடப்பாடி நின்னா கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அவர் களத்துல நிற்க மாட்டேன்றாரு. அதுதான் எங்களுடைய கணிப்பு.
ஓகே. ஏன்னா தொடர்ந்து தோல்வியை சந்திச்சனால எப்படி இருக்குன்னு சொல்றீங்க?
ஆமாம்மா, இப்போ வந்து அவங்க அதிமுக கூட்டணி என்பது ஜெயலலிதா ஒரு ஆளால் தான் நல்லா இருந்தது. அதனால அவங்க இல்லாத சமயத்தில் இப்போ இவர் இருக்கிறாரு, அதனால எடுபடாது. திமுக தான் ஜெயிக்காங்க, கன்ஃபார்ம் திமுக தான். அந்த இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக தான் வின் பண்ணும்.
பிஜேபிக்கு பின்னால் வந்து சீமான் நிற்பதால் எடப்பாடியார் விட்டு கொடுத்து விட்டாரா? எது குறிச்சு உங்களுக்கு கருத்து?
அதை பற்றி எனக்கு தெரியாது, நோ கமெண்ட்ஸ்.
பாமதிமுக மீது எல்லோரும் விலகி நிற்பதன் காரணம் என்ன?
அதுதான் இப்போ அதாவது இப்போ ஆளுங்கட்சின்றது வந்து ஒரு இந்த நேரத்தில் வந்து எந்த கட்சி நின்னாலும் தோல்வி தான் தழுவும். அதனால அவங்கள இது பண்ணி அவங்க வேணான்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க, தெரிஞ்சுன்னு நிற்கிறாங்க.
அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு விலகிட்டாங்க.
ஜெயிக்க முடியாது, திமுக தான் ஜெயிக்கும்.
தவறுதாம்மா. அது 55 வருஷ கட்சி, 52 வருஷ கட்சிங்கிறாங்க அதிமுக. அந்த கட்சி தேர்தல் நிக்காம நிக்கலாமா? நிக்காம ஒதுங்கலாமா? தப்பு இல்லையா?
MGR உருவாக்கிய கட்சி, ஜெயலலிதா உருவாக்கிய கட்சி, இன்னும் சார்ஜஸ் காட்டணும். அதுதான் ஒரு கட்சிக்காரருக்கு அழகு. அது நின்று நிக்காம விலகி போகுது, அது அரசியலுக்கே அழகு இல்லை. அது அரசியலை விட்டு ஒதுங்கி போயிடலாம். எந்த தேர்தலும் ஒரு அரசியல் கட்சி நிக்கணும், அதுதான் ஆம்பாத்தனம். இது வந்து ஒரு அரசியல் நடத்துறதுக்கு லாயக்கு இல்லாத அதிமுக ஆகி போச்சு.
தொடர்ந்து தோல்வியை சந்திச்சதால இந்த முடிவு எடுத்திருக்காங்க. நம்ம நினைச்சுக்கோமா?
தோல்வி வெற்றிக்கு அறியுமா? முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. மக்கள்கிட்ட நல்லது எது கெட்டது சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ நல்லது செஞ்சா உன்னை மக்கள் ஆதரிப்பாங்க. இந்த மக்கள் எங்க நீங்க நல்லது செஞ்சீங்க கூட நீங்க கொத்தடிமை மாதிரி இருந்தீங்கன்னா அரசியல் நடத்தினா ஒரு டெல்லி கவர்மெண்ட்டுக்கு கொத்தடிமையா இருந்தா எப்படி உங்களை மதிப்பாங்க? அதான் ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டிய சலுகைகளை கேட்டு வாங்கணும். எதுக்கு ஆளுங்கட்சியோட வந்து ஒத்துழைக்கணும், அப்பதான் உங்களை மதிப்பாங்க. நீங்க ஆளுங்கட்சிக்கு ஒதுக்கி ஒத்துழைக்க வேணாட்டு கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டீங்களேன்னு டெல்லி கவர்மெண்ட்டை கேட்கணும். அப்பதான் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை மதிப்பாங்க. நீங்க ஒண்ணுமே செய்யாம எனக்கு ஓட்டு மட்டும் போனா யாராவது ஓட்டு போடுவாங்களா? அது தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள் கிடையாது. ஓட்டு போடுறதுக்கு நியாயமா சிந்திச்சு ஓட்டு போடுவாங்க. யாருக்கு ஓட்டு போடணும், யாரு ஆட்சி ஆளணும் அவங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டு மக்கள்.
பிஜேபிக்கு பின்னால் வந்து சீமான் நிற்பதால் விட்டு கொடுத்து விட்டாரா எடப்பாடியார்?
கண்டிப்பா அப்படி ஒரு இது இருக்கு. எல்லாம் பாரதிய ஜனதாக்கு அடிமைகள், எல்லாம் சரியான அடிமைகள். 1001 எம்ஜிஆர் சொல்லுவார், இந்த மாதிரி அடிமைகள் கிடைப்பது பெரிய அபூர்வம். அந்த மாதிரி இந்த எடப்பாடி, சீமான், இந்த அண்ணாமலை எல்லாம் பாரதிய ஜனதாவோட அடிமைகள். அது என்ன சொல்றாங்களோ அதான் கேட்பாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரு குரல் கொடுக்குறாங்களோ அவங்கள தமிழ்நாட்டு மக்கள் மதிப்பாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு குரல் கொடுக்காங்களோ மதிக்கவே மாட்டாங்க. இருக்கிற இந்த கட்சி தேஞ்சே போயிடும்.
எல்லோரும் விலகி நிற்பதன் காரணம் என்னையா?
பயம்தான், ஆளுங்கட்சி ஏற்றி ஜெயிக்க முடியாது. டெபாசிட் போற எடுத்து நிக்கெட் போய் பார்க்கல. விஜய் பெரிய அரசியலுக்கு வந்து நம்ம முதலமைச்சரா போறீங்க சொல்றாரு. இந்த உலக இந்த எலெக்ஷன் நடந்து ஒரு 50,000 ஓட்டு வாங்கி காட்டுமே பார்க்கட்டும். அதான் முடியாதுமா. எம்ஜிஆர் மாதிரி எல்லாரும் ஆயிரம் நினைக்கிறாங்க. எம்ஜிஆர் தியாகம் பண்ணாரு, 25 வருஷம் தியாகம் பண்ணி தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சாரு. அதனால அவரை மதிச்சாங்க. சிவாஜி கணேசன் ஏன் மதிக்கல? சும்மா சினிமா வேறு அரசியல் வேறு, அதெல்லாம் போடி ஆகாது விஜய்லாம்.
ஈரோடு இடைத்தேர்தல் அதிமுக களத்தில் நிற்காதது சரியா தவறான? இது குறித்து உங்களோட கருத்து என்ன?
தவறானது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா மக்கள் பிரச்சனையை வந்து தொடர்ந்து கையில் எடுக்கணும். கையில் எடுக்காம ஒரு களத்துல நின்று அவங்க ஆளுங்கட்சியை குறை சொல்றாங்க இல்லையா, குறை சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. நீ களத்துல நின்று மக்களை சந்திச்சு வெற்றியோ தோல்வியோ அதை பார்த்துட்டு நீ குறை சொன்னா நல்லா இருக்கும். சந்திக்காமலே குறை சொல்றது நியாயமானது, ஒரு அர்த்தமே இல்லை.
தொடர்ந்து தோல்வியை சந்திச்சதால இந்த முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க.
அது அவங்களுடைய பிரிவினை காரணம் தான். அவங்க ஒன்று இருந்தா அந்த தோல்விக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்றா அவங்க இப்போ அவங்க கட்சிக்குள்ளே பிரிவினைகள் இருக்கு இல்லையா, அவங்க ஒன்றா இருந்தா இந்த மாதிரி தோல்வியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
பிஜேபிக்கு பின்னால் சீமான் நிற்பதால் எடப்பாடியார் அவர் விட்டு கொடுத்து விட்டாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது
அப்படிலாம் இல்லை. பிஜேபியால அவங்க கட்சி வந்து தோல்வி அடைஞ்சது. அதனால தான் அவங்க வந்து வேணான்னு அந்த கூட்டணி விட்டு விலகுனாங்க. சீமானுக்காக இல்லை, சீமானும் அவ்வளோ பெரிய ஆளும் இல்லை. புரியல.
பாமதிமுக விஜய் எல்லாருமே இதை விட்டு விலகி நிற்பதற்கான காரணம்?
விஜய் வந்து முழுமையா மக்கள் பணி செய்யணும், அரசியல் நடத்தணும்னு வரல. அவர் வியாபார சம்பந்தமா தான் அரசியலுக்கு வந்திருக்கார். அவர் தொழில் ரீதியா படத்துல வந்து அவரை டிஸ்டர்ப் பண்றாங்க, அதுக்காகத்தான் அவர் வந்து இந்த களத்துல இறங்கினார தவிர முழுமையாக மக்களுக்காக பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இதுக்கு வரல.
அதனாலதான் அவர் விலகி நிற்கிறாரு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா அவர் மக்கள் பிரச்சனை கையில எடுக்கணும், மக்கள் பிரச்சனை தீர்க்கணும்னு சொன்னா அவர் களத்துல இறங்கி செஞ்சுன்னு இருக்கணும் வேலை. ஒரு மக்கள் பிரச்சனைக்காக வரல, அவருடைய பிரச்சனை சொந்த தொழில் பிரச்சனையாகத்தான் அரசியல்ல வந்து இறங்கினார்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் எப்படிலாம் அவங்க தவிர்ப்பாங்க? நீங்க என்ன பண்ணா அவங்க மேல இன்னும் தவிர்க்க முடியும்?
இது வந்து சும்மா ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்கு அவங்களுக்கு ஒரு பயம் காட்டுறதுக்காக இவர் ஒரு அரசியலை வந்து தொடங்கி இப்ப கட்சியில வந்து கட்சியை தொடங்கியிருக்காரு. மற்றபடி மக்கள் பணி செய்யணும்னு முழுமையா அவர் வந்து இறங்கலை.
இடைத்தேர்தலில் அதிமுக களத்தில் நிற்காது சரியா தவறா சார்?
அது அவங்களுடைய விருப்பம்மா. ஆமாம், அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? அவங்கவுங்க இஷ்டம்.
உங்களுக்கு அவங்க நிக்கணும்னு தோணிச்சா, நிக்க வேணாம்னு தோணுச்சா? ஏன்னா அந்த இடத்துல வந்து
அதை நான் அரசியலுக்கு நான் பேசுகிற வாய்ப்பு இல்லை. அது அவங்க விருப்பம். அது
அவங்க ஏன்னா தொடர்ந்து தோல்வியை சந்திச்சதால அவங்க நிக்கலையோ இந்த மாதிரி ஒரு கேள்வி.
அப்படியே இருக்கலாம், அப்படி இருக்கலாம், எப்படி இருக்கலாம். ஆமாம்.
பிஜேபிக்கு பின்னால் சீமான் நிற்பதால் தான் வந்து எடப்பாடியார் விட்டு கொடுத்தாருன்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, இதை குறிச்சு உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அப்படி இல்லை, இல்லை, அப்படி இல்லை. சீமான்லாம் வந்து ஒரு அரசியலுக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிட்டார் அவர். அப்படி யாரையும் தரக்குறைவா பேசக்கூடாது. அவர் வந்து வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறார், அப்படிலாம் பேசக்கூடாது. சீமானுக்கும் எடப்பாடிக்கு சம்மந்தம் கிடையாது. அவர் வேற, இவர் வேற. வேறங்கம்மா.
ஏன்னா வந்து பாமதிமுக விஜய் எல்லாரும் விலகி நிற்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஒரு வருஷம்தான் இருக்கு, எது காசு செலவு பண்ணி நம்ம நிற்கணும் அப்படின்னு நினச்சி நிற்காம இருக்கிறார். அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம்,
அவங்க இந்த எலெக்ஷன் இந்த மாதிரி விலகி நிக்கிறதும் சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா, அது தப்புன்னு நினைக்கிறீங்களா?
அது அவங்கவுங்க இஷ்டம்மா. ஒரு வருஷம் தானே இருக்கு, எதுக்கு நம்ம நின்று காசு செலவு பண்ணணும், துட்டு செலவு பண்ணணும், வேஸ்ட்டு தானே அப்படின்றக்காக இருக்கு.
ஈரோடு மாவட்டத்தில் அதிமுக களத்தில் நிற்காது சரியா தவறா?
தவறு தான்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இதாக இருக்கு, அதனால நிக்கல அவங்க.
தொடர்ந்து தோல்வி சந்திப்பதால் அதிமுக நிற்கவில்லையா?
ஆமா.
பிஜேபி பின்னால் சீமான் நிற்பதால் அவர்கள் விட்டு கொடுத்து விட்டார்களா எடப்பாடியார்?
அப்படியே இருக்கலாம்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க? எடப்பாடியார் விட்டு கொடுத்து
அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே லிங்க் இருக்கு, அதான் அப்படி.
அதனால அப்படி நீங்க சொல்றீங்களா? பாமக, திமுக, விஜய் எல்லோரும் விலகி நிற்பதன் காரணம் என்ன?
எல்லாம் ஒரே கூட்டணி தான், அவங்கெல்லாம் ஒரே லிங்க் உள்ளவங்க தான். அதான் அவங்களுக்குள்ள இது பண்ணாங்க.
சரி, அவர் தவறுன்னு சொல்லிட்டீங்க. அப்ப அவங்க என்ன பண்ணியிருந்தா கரெக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா நிக்க இது பண்ணலாம். அவங்க ஒன்னா அது தெரியல, ஒன்னா தனியா இது பண்றாங்க. திருங்க ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், அதனால அவங்க இதை தவிர்த்து சொல்றாங்க.
ஈரோடு இடைத்தேர்தல் அதிமுக களத்தில் நிற்காதது சரியா தவறா? இதை குறித்து உங்களோட கருத்து?
நிக்கிறது தான், நிக்கதான் ஆகணும். அதிமுக நிக்காது என்ன அங்க போகுது? அவங்கதான் நிக்கணும். இது பாரு கார்பரேஷன் பாரு, எப்படி எல்லாம் ரோடு பாரு, பள்ளம் மோடு, நைட் எல்லாம் கொசு, உட்கார முடியல. இவங்க ஆட்சியில என்ன பண்றாங்க சொல்லு? எதனா பண்ணா பரவாயில்ல மக்களுக்கு. இந்த மாதிரி பாரு, எவ்வளவு பேர், எத்தனை பேர் காலை விட்டு காலை ஓடிச்சு எல்லாம் போறாங்க. அதெல்லாம் சரிப்படுத்தி தர மாட்டாங்க. கேட்டா சென்னைய சிங்கார சென்னை ஆக்குறேன், சிங்கார சென்னை ஆக்குறேன், எல்லாரும் சிங்காரம் ஆக்கிட்டு போயிடுறாரு.
தொடர்ந்து தோல்வியை பார்த்ததால வந்து அவங்க நிக்கலன்னு சொல்றாங்க. இதை குறித்து
ஏன் என்னது தோல்வி ஆகுறாங்க அவங்க? இவங்க தான் தோல்வி ஆகி தோல்வி ஆகி இந்த வாட்டி தான் வந்திருக்கிறாங்க. மக்களுக்கு செய்யறேன் செய்யறேன்னு செய்யவே மாட்டாங்க. என்ன செய்யறாங்க மக்களுக்கு? என்ன செய்யறாங்க? ரோடு பாரு எப்படி பள்ளம் மோடு, மழை வந்த தண்ணி, கொசு நைட்ல அவங்க அவங்க கொசு தொல்லை தாழ முடியாம அவங்க படப்பட வருது. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க சொல்லு? அவங்களாம் ஆட்சிக்கு வந்து பாரு, இந்த பள்ளத்தை போய் அப்படி போட்டோ எடுத்துன்னு போ. இங்க பாரு, ஒரு ரெண்டு பேர் இந்த பள்ளத்துல காலை விட்டாரு, காலை உடைச்சு ரத்தமா போகுது. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்புறம் என்ன அந்த மக்களுக்கு செய்ய போறாங்க?
பிஜேபிக்கு பின்னால் வந்து சீமான் நிற்பதால் வந்து எடப்பாடியார் விட்டு கொடுத்து விட்டாரா?
அது எப்படி விட்டு கொடுப்பாரு? எடப்பாடி விட்டு கொடுப்பாரா? விட்டு கொடுக்க மாட்டாரு. ஆமா, சீமானுக்கு பின்னாடி எடப்பாடி எப்படி எடப்பாடி விட்டு கொடுக்கறதுக்கு உட்காந்துக்கிறாரு சொல்லுமா? மக்களுக்கு எல்லாரும் யாரு வந்தாலும் நல்லதை செய்யணும்.
பாம, திமுக, விஜய் எல்லோரும் விலகி நிற்பதன் காரணம் என்னமா?
ஏன் அவங்க விலகி நிக்கிறாங்க?
அதான் விலகி நிக்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்தா விலகி நிக்கிறாங்க. விலகி
ஆமா, பிரச்சனைங்க நிறைய இருந்தா கேட்கதான் செய்வாங்க. கேள்வி கேட்க கூடாது. நாங்க சட்டசபை கூட்டுறது கிடையாது. அப்புறம் எப்படி அதெல்லாம் கூட்டினா தானே நாலு மக்கள் கேள்வி கேட்கும். ஓ, நீ உட்காந்தா கூட கேள்வி கேட்பல, கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாத போச்சு. அவங்கள கூட்டாலே அவங்களே உட்காந்துக்கிறாங்க, அவங்களே பேசிக்கிறாங்க. மக்களை கூப்பிட்டு பேசினாதானே மக்களுக்கு இருக்கிற குறைய சொல்லும். அதெல்லாம் சொல்ற அளவுக்கு எங்க வச்சுக்கிறாங்க? இது வரைக்கும் சட்டசபையே கூடல. அதெல்லாம் இருந்தா தானே மக்கள் குறை கேட்கறதுக்கு தானே ஒரு அமைச்சர்.
அதெல்லாம் கேட்க மாட்டாரு. அவங்க சுகத்துக்கு தான் அவங்க தான் கார் பந்தயம் பைக் பந்தயம் கேக்குறாங்க.
யார் கேட்பாங்க நீங்க நினைக்கிறீங்கம்மா?
எல்லாரும் கேட்கணும். தட்டி கேட்டாதான் அரசாங்கம் கரெக்டா. அவங்களே கூட்டம் இருக்க கூடாது. எல்லாருமே கேட்கணும். எல்லாருமே கேள்வி கேட்டாதான் ஒரு பதவி வச்சிருக்கணும். அது எல்லாத்துக்கும் என்னத்துக்கு வேஸ்ட் சொல்ல.
புரியுது.
பாவம் எவ்வளவு பேர் பாரு, இந்த பள்ளத்தை பாரு, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துன்னு போ. இதோ பாரு, அந்த டோரை எடுத்துட்டு பாரு, போட்டோ எடுத்துன்னு போ.